அமைதியாக உட்காருங்க வேணாம்.
வணக்கம், உங்கள் சுந்தரி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி ஆசாட நவராத்திரி. அம்மாவை பார்த்தீங்களா? அம்மா ஃபஸ்ட்டு நாள். நான் இன்னும் கொஞ்ச நாள் வரலை, அம்மா மறைவுனால கொஞ்ச நாள் வீடியோவில் வரல. இன்றைக்கி அம்மா ஆசாட நவராத்திரி முதல் நாள். வராகி அம்மாவை நல்லா மனசார உங்கள் தாயாவோ உங்கள் குழந்தையாவோ அம்மா வழிபாடுங்க. அம்மா உங்கள் கூடயே இருப்பாங்க. எல்லாரும் கலந்துக்குங்க. வரவங்க வந்து கலந்துக்குங்க அம்மா பூஜையை. 10 நாளும் அம்மாவோட பூஜை நல்லபடியாக நடக்கும். அம்மாவை பற்றி சொல்லணும், நிறையா சொல்லணும். மனமாற நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்கள் கூடயே இருக்கக்கூடியவங்க வாராகி அம்மா. நான் அவங்க புகழை சொல்ல கொஞ்சம் கிடையாது, சொன்னால் அழுதுருவேன். அதனால அம்மா சந்தோஷமாக இன்றைக்கி வணங்கணும், அதனால் அழுவக்கூடாது.
கொலு வச்சிருக்கேன். இங்கே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் வரலாம்.
கொலு வச்சுருக்கேன், எல்லாம் வரவங்க வரலாம். உங்கள் எங்கெங்கே இல்லத்தில் தொலைவில் இருக்கவங்க அம்மாவோட எல்லை எங்கே இருக்கோ அங்கே வணங்கிக்கோங்க நல்லபடியாக. கிட்ட இருக்கவங்க வரலாம். அம்மா வழிபட்டு அம்மாவுக்கு என்னென்ன உங்களால் முடியுமோ நைவேத்தியமாக வச்சு உங்கள் இல்லத்தில் கூட ஒரு ஃபோட்டோ கூட வச்சு வணங்கலாம் அம்மாவை. மனசார நீங்கள் வணங்குறதுக்கு அம்மா உங்களுக்கு தாயாக குழந்தையா உங்கள் கூட இருப்பாங்க. நான் கொஞ்ச நாள் வராமல் இருந்தேன். அது என் தாய் மறைஞ்சிட்டாங்க, மனம் சரியில்லாதனால வீடியோவில் கொஞ்ச நாள் வரல. இன்னைக்கு என்னை காக்கிற தாய்க்கு இன்றைக்கி ஆனந்தமான நாள், அதனால் வந்திருக்கேன். எல்லாரும் வாராகி அம்மாவை நல்லபடியாக வணங்கிக்கங்க, நல்லதே நடக்கும்.
வாராகி அம்மா வந்து நான் நிறையா ஃபஸ்ட் டைம் வாராகி அம்மா பேசுறது பயந்தேன். அப்புறம் அவங்க வந்து இவங்க இப்போ பேட்டி இவங்க கொடுத்தாங்க. அவங்க ரூபத்தில் வந்தாங்க. வரும்போது குழந்த மாதிரி பேசுனாங்க. பேசும்போது ஒன்று ஒன்றும் என் பிள்ளைங்க படிப்பு கம்மியாக இருக்கும், நல்லா படிப்பான் நல்லா எடுப்பான்னு சொன்னாங்க. பால் நேரில் அவங்க கொடுக்கும்போது நான் ஒரு வாட்டி டீஸ்பூனில் கொடுத்தேன். அந்த பாலை அப்படியே உறிஞ்சாங்க. ஏதோ ஒரு மன கஷ்டம் அப்போ நீங்கள் சொன்னாலே அவங்க உடம்புல அப்படியே வந்து எனக்கு அருள்வாக்கு சொல்லுவாங்க. கவலைப்படாத, உனக்கு நான் இது எல்லாம் நல்லதே நடக்கும், நீ மனசு கஷ்டப்படாத, உனக்கு வறுமையிலேருந்து பசியிலேருந்து எல்லாத்தையும் நான் குணப்படுத்தி கொடுப்பேன், எனக்கு வருமானத்தையும் கொடுப்பேன், நீ எனக்கு ஒன்று ஒன்று சொல்லும்போது நான் அவங்களுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தேன். அதுமாதிரி நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. வாராகியம்மா வருவாங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் ஒரே வார்த்தை அவங்கள உருகி ஒரு நிமிஷம் நீங்கள் அம்மா வாராகியம்மா எனக்கு பேசுங்கம்மான்னு சொன்னால் போதும், உடனே வந்து பேசுவாங்க.
அதுமாரி இந்த 9-10 நாள் நாங்கள் வச்சுருக்குறோம். உங்களால் முடிஞ்சது கிட்டே இருந்தால் நீங்கள் வந்து கும்பிடலாம். உங்களுக்கு என்ன அம்மாவால் உங்களுக்கு செய்ய முடியுதோ நீங்கள் செஞ்சு கும்பிடலாம்.
ஓம் தண்டநாதாவே போற்றி, ஓம் சங்கீதா போற்றி, ஓம் சாமீஸ்வரியே போற்றி, ஓம் சமய சங்கீதா போற்றி, ஓம் போர்த்தனி போற்றி, ஓம் தேவா போற்றி, ஓம் மாசநாதா போற்றி, ஓம் ஆஞ்சநேஸ்வரியே போற்றி, ஓம் அரிக்னி போற்றி போற்றி போற்றி. ஓம் குண்டலினி புராசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதாச மனமணி வாராகி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதரித்ராய நாசினி இஷ்டகாம பிரதாசினி வாராகி நமஸ்தே. ஓம் குண்டலினி புராசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதாச மனமணி வாராகி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதரித்ர நாசினி இஷ்டகாம பிரதாசினி வாராகி நமஸ்தே. ஓம் குண்டலினி புராசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதாச மனமணி வாராகி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதரித்ராய நாசினி இஷ்டகாம பிரதாசினி வாராகி நமஸ்தே. ஓம் சேஷேம ஓம் தேவி ராரா வாராரி வெறும் சௌமியன் சுவாக. ஓம் சேஷேம ஓம் தேவி ராரா வாராரி வங் வரும் சௌமியன் சுவாக. ஓம் சேஷேம ஓம் தேவி ராரா வாராரி வங் வரும் சௌமியன் சுவாக. ஓம் சேஷேம ஓம் தேவி ராரா வாராரி வெறும் சௌமியன் சுவாக. ஓம் சேஷேம ஓம் தேவி ராரா வாராரி வெறும் சௌமியன் சுவாக.